ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய செய்தியினுடைய தலைப்பு, Father is the role model for his children. தந்தை தனது குழந்தைகளுக்கு முன்மாதிரியானவர். ஆதியாகமம் ஆறாவது அதிகாரம் எட்டு முதல் பத்து வசனங்கள் வரை. நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. நோவாவின் வம்ச வரலாறு. நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமாயிருந்தான். நோவா தேவனோடு சஞ்சரித்துக் கொண்டிருந்தான். நோவா சேம், காம், யாபேத் என்னும் மூன்று குமாரரை பெற்றான். அருமையானவர்களே, உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள்தான் ஒரு முன்மாதிரியாக இருக்க வேண்டும். வேதாகமத்திலே மிக அதிக வயதுடைய மனிதனை குறித்து பார்க்கிறோம். மெத்துசலா மிகவும் வயதுள்ள ஒரு மனிதனாக இருந்தார். இவர் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது வருஷங்கள் வாழ்ந்து ஜலப்பிரளயம் ஆண்டிலே அவர் மரித்தார். இந்த மெத்துசலாவினுடைய பேரன் தான் நோவா. இந்த நோவாவுடைய தகப்பன் பெயர் லாமேக். இந்த பூமியிலே முதல் மதன் மனிதனாகிய ஆதாமுக்கு பத்தாவது தலைமுறையை சார்ந்தவர் தான் இந்த நோவா. ஆதியாகமம் ஒன்பது இருபதுல சொல்லுகிறது, நோவா ஒரு விவசாயி, பயிரிடுகிறவன். நான் நோவா ஐநூறு வயதில் இருந்த பொழுது கர்த்தர் அவனிடத்தில் வந்து பேசினார். நோவா சேம், காம், யாப்பேத் என்பவர்களுக்கு தகப்பனாக இருந்தார். ஜலப்பிரளயத்துக்கு பின்பு நோவா முன்னூற்றி ஐம்பது வருஷம் உயிரோடு கூட வாழ்ந்தார். அப்படி என்றால் அவருடைய ஆயுசு நாட்கள் தொள்ளாயிரத்தி ஐம்பது வருடங்கள். நோவா அவருடைய வாழ்க்கை மூலம் நாம் கற்றுக்கொள்ளுகிற ரெண்டு காரியம் என்னவென்றால், ஜலப்பிரளயம் பாவத்திற்கான தண்டனை. இரண்டாவது, தேவனை விசுவாசிக்கிறவர்களுக்கு ரட்சிப்பும் மீட்பும் உண்டு என்பதை நல்ல செய்தியாக நாம் இங்கே பார்க்கிறோம். முதலாவது பார்க்கிறோம் நோவாவுடைய தனிப்பட்ட வாழ்க்கை, his personal spiritual life. Noah ஒரு நீதிமான், ரைச்சஸ் மேன். ஆங்கில வேதத்தில் கேஜேவியில் இப்படி சொல்லப்படுகிறது, Noah was a just man. அப்படி என்றால் அவன் தேவனை விசுவாசித்தான், அதனாலே அவன் நீதிமான் என்று எண்ணப்பட்டான். ஆதியாகமம் பதினைந்து ஆறிலே வாசிக்கிறோம், அவன் கர்த்தரை விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தார், அது அவருக்கு நீதியாக எண்ணப்பட்டது என்று. ஆகவே யாரெல்லாம் தேவனை விசுவாசிக்கிறார்களோ, அவரை பின்பற்றுகிறார்களோ, அவர்களை கீழ் அவருக்கு கீழ்ப்படுகிறார்களோ, அவர்கள் எல்லாருமே நீதிமான்கள் என்று வசனம் சொல்கிறது. ரெண்டாவது காரியம் பார்க்குறோம், உத்தமன். Noah was a perfect in his generations. உத்தமன் என்றால் பிளேம்லெஸ் என்று சொல்லப்படுகிறது. வாழ்நாள் முழுவதும் கர்த்தரை விசுவாசிக்கிறவன், அவரை மாத்திரம் தொழுது கொண்டு அவரை மாத்திரம் பற்றி கொள்கிற ஒரு மனிதனைத்தான் உத்தமன் என்று சொல்லப்படுகிறது. ஏசாயா இருபத்தி ஆறு மூன்றில் வாசிக்கிறோம், உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியால் நீர் அவனை பூர்ண சமாதானத்தோடு காத்துக்கொள்வீர். ஆம் அருமையானவர்களே, நம் வாழ்நாள் முழுவதும் கர்த்தரை உறுதியாக பற்றி கொள்கிற தெய்வ பிள்ளைகளாக இருக்க வேண்டும். விசுவாசம் என்பது ஏதோ ஆரம்பித்து அது முடித்து விடுவதல்ல. துவக்கின நாம் தொடர்ந்து அதை பொறுமையோடு கூட ஓட வேண்டும் அந்த விசுவாச வாழ்க்கையிலே என்று பவுல் எழுதுகிறார். எபிரேயர் பன்னிரெண்டு ஒன்றிலே வாசிக்கிறோம், ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்கிறவரும் முடிக்கிறவருமாகிய இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்த ஓட்டத்தில் பொறுமையோடு கூட ஓடக்கடவோம் என்று இதை எபிரேயர் நாக்கியன் சொல்கிறார். அப்படி என்றால் விசுவாசம் என்பது ஒரு மரத்தானுக்கு மரத்தான் ஓட்டப்பந்தயத்துக்கு ஒப்பனையாக சொல்லப்படுகிறது. பொறுமையோடு கூட கடைசி வரைக்கும் நாம் ஓடி அந்த எல்லை கோட்டையை அடைய வேண்டும், இலக்கை அடைய வேண்டும். அதுபோல நம்முடைய விசுவாச வாழ்க்கையிலும் கடைசி வரை நாம் ஓடி நம் கிறிஸ்து வரும்பொழுது அல்லது நாம் நம்முடைய மரண நாள் வரைக்கும் நாம் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும் என்று வசனம் சொல்கிறது. எபிரேயர் மூன்று பதினான்கில் வாசிக்கிறோம், நாம் ஆரம்பத்தில் கொண்ட விசுவாசத்தை நம்பிக்கையை முடிவு பரியந்தம் உறுதியாய் பற்றி கொண்டிருப்போமாக கிறிஸ்துவனிடத்தில் பங்குள்ளவர்களாய் இருப்போம் என்று சொல்கிறார். ஆரம்பத்தில் கொண்ட நம்பிக்கை, அந்த நம்பிக்கையை நாம் தொடர்ந்து நம்முடைய வாழ்க்கையிலே நாம் அதை பற்றி கொண்டிருப்போமானால் கிறிஸ்துவிடத்தில் நமக்கு பங்கு உண்டு என்று சொல்கிறார். அவருடைய ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு, அவருடைய மகிமையில் பிரவேசிப்பதற்கு நமக்கு பங்கு உண்டு என்று சொல்கிறார். எபிரேயர் பத்து முப்பத்தெட்டில் வாசிக்கிறோம், விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான், பின்வாங்கி போவானானால் அவன் மேல் என் ஆத்துமா பிரியமா இராது என்று சொல்கிறார். ஆம் அருமையானவர்களே, தந்தையர்கள், தகப்பன்மார் உங்கள் குடும்பத்துக்கு, உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் தான் ஒரு முன்மாதிரி. ஆகவே ரட்சிக்கப்பட்ட நீங்கள் உங்கள் பிள்ளைகளை விசுவாச பாதையிலே நீங்கள் நடத்துங்கள். அவர்கள் உங்களை பார்க்கும்பொழுது நீங்கள் தேவனை விசுவாசிக்கிறவர்கள் என்று அவர்கள் சொல்லட்டும், உத்தமன் என்று சொல்லட்டும். மூன்றாவது காரியம், நோவா தேவனோடு சஞ்சரித்துக் கொண்டிருந்தான். Noah walked with God. அவனை சுற்றியிருந்த அநேக ஜனங்கள் எல்லாரும் தங்கள் இருதயத்தில் பாவத்தை நேசித்தார்கள், பாவத்தை பின்பற்றினார்கள். ஆனால் நோவாவோ கர்த்தரை நேசித்தான், பாவத்தை வெறுத்தான், ஆண்டவரை பின்பற்றினான், கர்த்தருக்கு பிரியமானதை செய்தான். கர்த்தருடைய கண்களில் அவனுக்கு கிருபை கிடைத்தது என்று வாசிக்கிறோம். அதனால் அவன் தன்னை வரக்கூடிய தலைமுறைகளுக்கு, சந்ததியருக்கு தன்னை ஒரு முன்மாதிரியாக வைத்தார் என்பதை பார்க்கிறோம். ஆம் அருமையானவர்களே, நீங்கள் தான் முன்மாதிரி. இனி வரக்கூடிய அடுத்த தலைமுறைகளுக்கு முன்மாதிரியாக கர்த்தர் உங்களை வைத்திருக்கிறார். தேவனோடு கூட நடப்பது என்றால் அனுதினம் ஜெப வாழ்க்கை, அனுதினமும் வேதத்தை தியானிப்பது, கர்த்தருடைய சத்தத்தை கேட்டு அதுக்கு கீழ்ப்படிவது. நோவாவுக்கு குடும்பம் இருந்தது, மூன்று பிள்ளைகள் இருந்தார்கள், மூன்று மருமக்கள் இருந்தார்கள், அவனுக்கு தொழில் இருந்தது. இது அத்தனை இருந்தாலும் அவன் தேவனை சந்திப்பதற்கென்று, தேவனோடு நடப்பதற்கு அவன் நேரத்தை ஒதுக்கி இருந்தான். அதுபோல உங்களுடைய வாழ்க்கையிலும் தந்தையர்களாகிய நீங்கள் பணம் சம்பாதிப்பதிலேயே, குடும்பத்துக்குரிய தேவைகளை சந்திப்பதிலேயே நீங்கள் கவனம் செலுத்தாதபடி நேரத்தை ஒதுக்குங்கள். கர்த்தரை நீங்கள் தேவ சமூகத்தை தேடி அவர் சத்தத்தை கேளுங்கள், ஜெபியுங்கள். உங்களுக்காக ஜெபியுங்கள், உங்கள் குடும்பத்துக்காக, பிள்ளைகளுக்காக ஜெபியுங்கள். நீங்கள் ஜெபித்து நல்ல தீர்மானத்தை கர்த்தருடைய வழி நடத்தும்படி நல்ல தீர்மானம் எடுங்கள். நல்ல உங்கள் பிள்ளைகளை, குடும்பத்தை நல்ல ஒழுக்கத்துக்குள்ள, கர்த்தருக்குள்ள, பயபக்திக்குள்ள நீங்கள் நடத்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நோவா தன் குடும்பத்தை நேசித்தான். Noah loved his family. தேவனுக்கு அடுத்தபடியானது குடும்பம். இன்றைக்கு அநேக தகப்பன்மார், அநேக தந்தையர் தேவனுக்கு அடுத்தபடியாக பணத்தை நேசிக்கிறவர்களாக அல்லது தொழிலை நேசிக்கிறவர்களாக, வியாபாரத்தை நேசிக்கிறவர்களாக இருக்கிறார்கள். அப்படி இருக்கக்கூடாது. குடும்பம் ரொம்ப மிக முக்கியம். வருமானத்தை தருகிறவர் கர்த்தர். ஆனால் நீங்கள் அதிகமாக நேசிக்க வேண்டியது குடும்பம் என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். நோவா எப்படி தேவனை விசுவாசித்தானோ அப்படியே தன் குடும்பத்தாரை, தன் பிள்ளைகளை, தன்னுடைய மருமக்களை, தன் மனைவியை கர்த்தருக்குள்ள விசுவாசத்துக்குள்ள நடத்தினார். குடும்பமாக கர்த்தரை தொழுது கொண்டார்கள். குடும்ப ஜெபம், குடும்பமாக கர்த்தரை அனுதினமும் தேவ சமூகத்தில் ஜெபிப்பது மிக முக்கியம். குடும்பமாக ஆராதனைக்கு சபைக்கு வருவது முக்கியம். குடும்பமாக ஊழியம் செய்வது முக்கியம். குடும்பமாக வேதத்தை பின்பற்றுவது மிக முக்கியம்.
யோசுவாவை குறித்து பார்க்கிறோம். நானும் என் வீட்டாரும் என்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்று சொல்கிறார். அதுபோன்ற ஒரு நல்ல தீர்மானத்தோடு நீங்கள் உங்கள் வாழ்க்கையை நடத்துங்கள். அருமையானவர்களே, நோவா குடும்பத்தில் ஒற்றுமை இருந்தது, சமாதானம் இருந்தது. குடும்பம் என்றால் பிரச்சனைகள் உண்டு. ஆனால் நோவா அவன் தேவனோடு சஞ்சரித்ததினாலே தேவ ஞானத்தை பெற்றவனாக, தேவனுடைய வழிநடத்தல் ஆலோசனை பெற்றவனாக அவன் குடும்பத்தில் அந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்து அவர்கள் ஒற்றுமையாக இருக்கும்படிக்கு, சமாதானமாக இருக்கும்படிக்கு அவர்களை கர்த்தருக்குள்ள வழி நடத்தினான். ஆம் அருமையானவர்களே, நீங்களும் உங்கள் குடும்பத்தின் பிரச்சனையை கண்டுகொள்ளாமல் விட்டு விடாதீர்கள். நீங்கள் முன்னின்று அவைகளை தீர்த்து குடும்பத்தில் ஒற்றுமையும் சமாதானம் உண்டாக நீங்கள் பிரயாசப்படுங்கள். தேவனுடைய ஒத்தாசையை தேடுங்கள். தேவனுடைய வார்த்தையின்படி நீங்கள் வழி நடத்துங்கள். ஒவ்வொருவருடைய வாழ்க்கை குறித்து அவருக்கு அக்கறை கொண்டார். நோவா தன் மனைவி குறித்து, தன் பிள்ளைகளை குறித்து, மருமக்களை குறித்த அவருடைய நலனில் ரொம்ப அக்கறை கொண்டவராக இருந்தார். ஆகவே அவங்களுடைய தேவைகளில் சந்திப்பதில், அவருடைய கஷ்டத்திலே அவர்கள் கூட அவர் இருந்து அவர்களை நல்ல வழியில் நடத்தி அவளை அக்கறை எடுத்துக்கொண்டார், விசாரித்தார், அன்பு பாராட்டினார். ஒன்று தீமோத்தேயு மூன்று மூன்றாவது அதிகாரம் நாலாவது ஐந்தாவது வசனத்தில் வாசிக்கிறோம். தன் சொந்த குடும்பத்தை நன்றாய் நடத்துகிறவனும் தன் பிள்ளைகளை சகல நல் ஒழுக்கத்துக்குள்ளும் நல் ஒழுக்கம் உள்ளவர்களாக கீழ்ப்படிய பண்ணும் பண்ணுகிறவனுமாய் இருக்க வேண்டும். ஒருவன் தன் சொந்த குடும்பத்தை நடத்த அறியாதிருந்தால் தேவனுடைய சபையை எப்படி விசாரிப்பான் என்று வசனம் சொல்கிறது. சபையிலே கர்த்தர் உங்களை ஒரு ஆண்கள் ஐக்கிய தலைவராகவோ அல்லது ஒரு வீட்டு கூட்டம் நடத்தக்கூடிய ஒரு லே லீடராகவோ உங்களை வைத்திருக்கலாம். சபையிலே ஏதோ ஒரு பொறுப்பில் நீங்கள் இருக்கலாம், ஊழியத்தில் நீங்கள் பொறுப்புள்ளவர்களாக இருக்கலாம். ஆனால் குடும்பத்தை நீங்கள் நன்றாக நடத்தக்கூடியவர்களாக, கர்த்தருக்குரிய பயபக்திக்குள்ளவர்களை நடத்தக்கூடியவர்களாக, முன்மாதிரிகளாக நீங்கள் வாழ்ந்தால் நிச்சயமாக நீங்கள் செய்கிற ஊழியங்கள் ஆசீர்வதிக்கப்படும். நோவா வரப்போகும் தேவ தண்டனையிலிருந்து தன் குடும்பத்தை காப்பாற்றினான். நோவா ஏனோதானோ என்று நோவா தன் குடும்பத்தை நடத்தவில்லை. அவன் தேவ எச்சரிப்பை பெற்ற உடனே தன் குடும்பத்தை காப்பாற்றுவதற்கான முயற்சிகளை அவன் எடுத்தான். ஆம் அருமையானவர்களே, நீங்களும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வரப்போகிறார். அவருடைய வருகைக்கு உங்கள் குடும்பத்தை ஆயத்தப்படுத்துங்கள், உங்கள் பிள்ளைகளை ஆதாயப்படுத்துங்கள். அடுத்த தலைமுறையில் அடுத்த தலைமுறை உள்ளவர்களை நீங்கள் ஆண்டவருக்குள்ள விசுவாசத்தில் நடத்துங்கள். நோவா தேவனுக்கு கீழ்ப்படிந்தான். Noah obeyed to God. இருபத்தி ரெண்டாவது வசனம் சொல்கிறது, நோவா அப்படியே செய்தான். தேவன் தனக்கு கட்டளையிட்டபடியெல்லாம் அவன் செய்து முடித்தான். Thus did Noah according to all that God commanded him, so did he என்று வசனம் சொல்கிறது. கொடுமையினாலும் தீமையினாலும் நிறைந்த இந்த உலகத்தில் இந்த உலகத்தை தேவன் தண்டிக்க விரும்பினார். எனவே இந்த உலகத்தின் மீது ஜலப்பிரளயத்தை ஆண்டவர் வரப்பண்ணுவேன் என்று கர்த்தர் என்ன செய்தார்? நோவாவிடத்தில் பேசினார். இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை ஜீவன்களையும் நான் நிக்கிரகம் பண்ணுவேன் என்று சொன்னார். அதுக்கு ஆண்டவர் அவருடைய குடும்பத்தையும் மற்ற உயிரினங்களில் இருக்கிற ஒவ்வொரு ஜோடியும் காப்பாற்றும்படிக்கு ஆண்டவர் ஒரு பேழையை உண்டு பண்ண சொன்னார். எபிரேயர் பதினொன்று ஏழுல வாசிக்கிறோம், விசுவாசத்தினாலே நோவா தற்காலத்திலே காணாதவைகளை குறித்து தேவ எச்சரிப்பை பெற்று பயபக்தி உள்ளவனாகி தன் குடும்பத்தை ரட்சிப்பதற்கு பேழையை உண்டு பண்ணினான். அதனாலே அவன் உலகம் ஆக்கினைக்குள்ளாக தீர்த்தது என்று ஆக்கினைக்குள்ளாதது என்று தீர்த்து விசுவாசத்தினால் உண்டாகும் நீதிக்கு சுதந்திரவாளியானான். ஆம் அருமையானவர்களே, இன்றைக்கு நோவாவை போல உங்கள் குடும்பத்தை நீங்கள் காப்பாற்ற அர்ப்பணியுங்கள். அருமையானவர்களே, நோவாவும் அவன் குடும்பத்தாரும் இணைந்து இந்த பேழையை உண்டாக்கினார்கள். ஆகவே நோவா நூற்றி இருபது ஆண்டுகள் இந்த பேழையை செய்தார். நூற்றி இருபது ஆண்டுகளும் நீதியை பிரசங்கித்தார். ஆனால் ஒருவரும் ரட்சிக்கப்படவில்லை, ஒருவரும் அதை நம்பவில்லை, விசுவாசிக்கவில்லை. ஆனால் அவன் சோர்ந்து போகவில்லை. அருமையானவர்களே, இன்றைக்கும் நீங்களும் சுவிசேஷ ஊழியத்தை நீங்கள் செய்யுங்கள். கிறிஸ்துவின் வருகையை முன்னறிவிங்கள். ஆண்டவருக்காக ஜனங்களை நீங்கள் ஆயத்தப்படுத்துங்கள். உங்கள் குடும்பம் தேவ திட்டத்தை நிறைவேற்ற ஒப்புக்கொடுங்கள். சுவிசேஷத்தை பிரசங்கிங்கள். ரெண்டு பேதுரு ரெண்டு ஐந்து சொல்கிறது, பூர்வ உலகத்தை தப்பு விடாமல் நீதியை பிரசங்கித்தவனாகிய நோவா முதலான எட்டு பேரை காப்பாற்றி அவபக்தி உள்ளவர்கள் நிறைந்த உலகத்தின் மேல் ஜலப்பிரளயத்தை வரப்பண்ணினார். ஆம் அருமையானவர்களே, இந்த உலகத்தின் மீது தேவ தண்டனை வந்த பொழுது நோவாவுடைய குடும்பம் காப்பாற்றப்பட்டது. அவர்கள் பேழைக்குள்ளாக இருந்து பத்திரமாக காக்கப்பட்டார்கள். இந்த நோவாவுடைய சந்ததி இந்த உலகம் முழுவதும் இப்போது பரவி இருக்கிறது. கர்த்தர் நோவாவோடு கூட அவர் உடன்படிக்கை பண்ணினார். நோவாவுக்கு வாக்குத்தத்தங்கள் செய்தார். நோவாவுடைய சந்ததியை கர்த்தர் ஆசீர்வதித்தார். அருமையான தந்தையர்களே, நீங்கள் உங்களை கர்த்தர் குடும்பத் தலைவராக வைத்திருக்கிறார். உங்களுக்கு மிகப்பெரிய பொறுப்பும் இந்த குடும்பத்தில் மிகப்பெரிய பங்களிப்பும் இருக்கிறதை நீங்கள் உணர்ந்து நீங்கள் செயல்படுங்கள். நிச்சயமாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுடைய பங்களிப்பு குடும்பத்துக்கும் திருச்சபைக்கும் சுற்றியுள்ள ஜனங்களுக்கும் அவசியம் என்பதை நீங்கள் உணருங்கள். நீங்கள் தான் முன்மாதிரி என்பதை உணர்ந்து செயல்படுங்கள். நிச்சயமாக கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை கர்த்தர் செய்வாராக. உங்களை கர்த்தர் தேவன் ஆசீர்வதிப்பார். ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, பரிசுத்த தகப்பனே, அருமையான இந்த தந்தையர்களுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தர் அவர்களை ஆசீர்வதித்தருளும். ஆண்டவரே, அவர்கள் நோவாவைப் போல விசுவாசம் உள்ளவர்களாக தேவனுக்கு பயந்து கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து அவருடைய சத்தத்தின்படி நடக்கிற பிள்ளைகளாக இருக்க உதவி செய்க. அவர்கள் தங்களுடைய குடும்பத்தையும் பிள்ளைகளை கர்த்தருக்குள்ளே நடத்துகிற, ஆண்டவரை நேசிக்கிற, கர்த்தருடைய வழியில் நடத்துகிற தேவ பிள்ளைகளாக இருக்க உதவி செய்க. நோவாவை ஆசீர்வதித்த தேவன் அவருடைய சந்ததியை பெருக பண்ணின ஆண்டவர். அதுபோல கர்த்தர் அருமையான தந்தையர்களுடைய அவருடைய குடும்பத்தை, ஒவ்வொரு விசுவாசிகளுடைய குடும்பத்தை ஆசீர்வதித்து அவர்களை பெருக பண்ணுங்க. உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.